ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் எழுபத்தி ஏழாவது பாடல் திருவடி பெற வேண்டி பாடியது. நிதிக்கு பிங்கலன் பதத்துக்கிந்திரன் நிறத்தில் கந்த நின்றினை ஓரை நிலத்தில் தன் பெரும் பசிக்குத் தஞ்சம் அரற்றித் துன்ப நெஞ்சினில் நாளும் புது சொல் சங்கம் ஒன்றிசைத்த சங்கடம் புகட்டிக் கொண்டுடம் வழிமாயும் புலத்தில் சஞ்சலம் குலைத்திட்டொன்பதம் புனர்க்கை அன்பு தந்தருள்வாயே. மதித்து தின்புறம் சிரித்துக் கொண்டிடும் மரத்தில் தந்தை மன்றி நில்லாடி மழுக்கை கொண்ட சங்கரர்க்குச் சென்றவன் தமிழ்ச்சொல் சந்ததம் உண்டருள்வோனே. குதித்து கொண்டிடத் தலைத்து செம்பொனும் கொழித்து கொண்ட செந்திலில் வாழ்வே. குரப்பொன் கொம்பை முன் புனத்தில் செங்கரன் குவித்து கும்பிடும் பெருமாளே. குரப்பொன் கொம்பை முன் புனத்தில் செங்கரம் குவித்து கும்பிடும் பெருமாளே. புலத்தில் சஞ்சலம் குலைத்திட்டொன்பதம் புனர்க்கை அன்பு தந்தருள்வாயே. குரப்பொன் கொம்பை முன் புனத்தில் சங்கரம் குவித்து கும்பிடும் பெருமாளே. அன்பு தந்தருள்வாயே. குவித்து கும்பிடும் பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். திருவுள்ளத்தில் சிந்தித்து வலிய முப்புறத்தை புன்னகையால் எரித்து அழித்த வீரமூர்த்தியாகிய தந்தையும் பொன்னம்பலத்தில் ஆனந்த நடனம் புரிபவரும் மழுவை திருக்கரத்தில் ஏந்தியவரும் சுகத்தை தருபவரும் ஆகிய சிவபெருமானுக்கு குருவாக சென்று வளமையான தமிழ் மொழியால் வேதத்தின் உட்பொருளை உபதேசித்தவரே. அலைகள் குதித்து குன்றுபோல் முத்துக்களையும் மணிகளையும் செம்பொன்னையும் கொழிக்கின்ற திருச்செந்தூரில் வாழ்கின்றவரே. குரக்குலப் பெண்ணான வள்ளி பிராட்டியின் சிவந்த கரத்தினால் கும்பிட்ட தனிப்பெரும் தலைவரே. பொருளுக்காக நீங்கள் குபேரன் என்றும் பதவிக்காக இந்திரன் என்றும் அழகுக்கு முருகன் என்றும் புகழ்ந்து கூறி பசியை போக்க நீயே புகலிடம் என்று புதிய புதிய சொற்களால் ஒரு பாடலை அமைத்து வீணே உலக செல்வந்தர்களை புகழ்ந்து அழிகின்றவனாகிய என்னை உடல் புலன்கள் துன்பங்கள் அகற்றி தேவரீருடைய திருவடியை சேர்வதற்கு வேண்டிய அன்பினை அடியேனுக்கு தந்து அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். சிவகுருவே, செந்தில் நாயகரே, வள்ளி மணவாளரே, மனிதரை பாடாது உமது பாதத்தில் அன்பினை வைக்கும்படி அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் காலத்தை வீணாக்காமல் இறைவனிடம் அன்பு கொண்டு அவர் திருப்புகழை பாடி அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.